Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள உலகம் சுற்றிய தமிழர் சோமலே நினைவு அரசு கிளை நூலகத்தில் நூல்கள் பயன்பாடு குறித்து கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ் ஆர்வலர்கள், அறிஞர் பெருமக்கள் பங்கேற்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்து பல்வேறு வடமொழி இலக்கிய புலவர்கள் இயற்றிய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்து வரும் தமிழில் பல நூல்களை இயற்றிய தமிழக அரசால் மகா மகோபாத்தியாயர் என்ற பட்டம் வழங்கி புகழப்பட்ட தமிழ் ஆர்வலர் பெரும் புலவர் பண்டிதமணியின் வாழ்க்கை குறித்து சொற்பொழிவு நிகழ்த்தினார். தொடர்ந்து நூல்களை பயன்படுத்துவதால் உண்டாகும் சிறப்புகளை குறித்து பேசியதோடு உலகளாவிய அளவில் வேறு எங்குமே இல்லாத அளவிற்கு குறிப்பாக தமிழகத்தில் மட்டும்தான் நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து நூல்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. எனவே நாம் அன்றாட வாழ்வில் வாழ்க்கைக்கு பயனுள்ள நூல்களை அதிக அளவில் பயன்படுத்துபவர்களாக நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சிறப்பாக பேசிய நூலக வாசகர்களுக்கு நூலகத்தின் சார்பில் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
சென்னை எக்மோர்ல எழும்பூர்ல இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல ஃபர்ஸ்ட் வந்து அது ஸ்டார்ட் ஆப்பாங்க. இப்போ எப்படி தஞ்சாவூர் வந்து இந்தியா தமிழ்நாடு நெற்களஞ்சியம் சொல்ல முடியாது, அது மாதிரி இது வந்து நூல்களின் களஞ்சியம் என்று கன்னிமாரா நூலகத்தை சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன்று அண்ணா நூற்றாண்டு நூலகம், அது சென்னையில் கோட்டூர்புரத்தில் இருக்கு இல்லையா, அங்கே அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு. வேறு ஒன்று மதுரை கலைஞர் பரிசனை திறந்தாங்க, கலைஞர் நூற்றாண்டு நூலகம். அதே நேரத்தில் நம்மளுடைய தமிழ்நாடு வந்து முப்பத்தெட்டு மாவட்டங்களாக பிரிச்சிருந்தாலும் முப்பத்தாறு மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டம் டிசிஎல் டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் லைப்ரரி மொத்தம் முப்பத்தாறு லைப்ரரி நம்ம தமிழ்நாட்டில் சென்ட்ரல் லைப்ரரியாக இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு லைப்ரரி இருக்குது. அதே நேரம் மாதிரி ஆயிரம் சாரி முந்நூற்றி பதினாலு ஃபுல் டைம் பிரான்ச் லைப்ரரி, முழு நேர கிளை நூலகங்கள் முந்நூற்றி பதினாலு முழு நேர கிளை நூலகம் காலை எட்டு டு நைட்டு வரைக்கும் இருக்குது. அது மாதிரி ஆயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு பிரான்ச் லைப்ரரி கிளை நூலகம் லைக் this இந்த மாதிரி நம்ம லைப்ரரி மாதிரி ஆயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு கிளை நூலகங்கள் செயல்படுது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஊர்ப்புற நூலகங்கள் செயல்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஊர்ப்புற நூலகங்கள் செயல்படுது. எழுபத்தொன்று மொபைல் லைப்ரரி நடைபெறுது. நடமாடும் நூலகங்கள் சொல்லுங்களேன், எழுபத்தொரு மொபைல் நூலகம் இருக்குது. எழுநூற்றி எழுபத்தொன்று பிடிஎல் பார்ட் டைம் லைப்ரரி பகுதி நேர நூலகங்கள் மொத்தம் செயல்படுது. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு நூலகங்கள் செயல்படுகிறது. சரிங்களா?
தம்பி இங்கிட்டு வந்துடுறேன். இதெல்லாம் போகிறோம்.
இது ஒன்றும் பரீட்சை இல்லை. இப்பவே சொல்லிட்டு போகணும். அடுத்த மாதம் கலந்துரையாடல் நான் பங்கு பெற்றேன், இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்டை சேர்த்து விடணும் நீங்க.